இதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் வேற மொழியில சொல்றாரு. பிறப்பின் அடிப்படையில் பேதம், சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக் கொண்டு நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடை வைத்துக் கொண்டு சமூக மேம்பாடு முன்னேற்றம் என்று பேசுவது என்பதே மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமம்டாங்கிறார். கீழே மலக்குழியை வச்சுட்டு மேல மல்லிகை பந்தலை போட்டு என்ன பண்ணுவாயிடா? சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக்கிட்டு சமத்துவம், சமூக முன்னேற்றம், மேம்பாடு எல்லாம் பேசிக்கிற பைத்தியக்கார பையங்கிறார். இதுதான் நம்ம தாத்தா என்ன சொல்றான், சாதியை ஒழிக்காம நீ எப்படா இதெல்லாம் சரி பண்ண முடியும்? சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லைங்கிறான். எதை? பாதி எது? சாதி ஒழித்தல மறந்தா மற்ற பாதி துலங்காது, விளங்காது, உருப்படாது. சாதி பிடிப்பற்ற தோழே நல்ல வண்டமிழ் வாளை தூக்கும், தண்டமிழ் வாளை தூக்கும். சாதி பிடிப்பற்ற ஏரி நல்ல தண்டமிழ் நீரை ஏற்கும். நீ வாழையும் தூக்கல, காலையும் தூக்கல, ஒன்னும் தூக்கல, கையை தான் தூக்குற ஐநூறு ரூபாய்க்கு. ஐயா இதை பார்த்து போட்டு விட்டுப்பாங்க ஐயா. வலிக்கதான் செய்யுது, இன்னும் சரி செய்யாம சாக முடியாதுல்ல, விட்டு போக முடியாதுல்ல, விட்டு போக முடியாது. சொல்லுவான்ல, அந்த கிழவன் அந்த ஈமானுக்குள்ள ஏதோ துடிச்சிட்டு கிடக்குதுங்க, அதான் உசுரை விட மாட்டேங்குதுன்னு. இந்த சீமானுக்குள்ள ஒரு ஈமான் இருக்கு, அது விட மாட்டேங்குது. எப்படி? உங்களை சரி செய்யாம போக கூடாதுன்னு தான் சரி பண்ணிட்டு தான் போவேன். போட்டு போட்டே தீர்ற காலம் உருவாயிருந்து டயர்டாயிரும். இந்த திராவிடர்கள் உங்க அண்ணனை முதலமைச்சர் ஆகிட்டு தான் போவாங்க, நீ கவலையே விடாத. புயல் இங்க மையம் கொண்டு இருக்கு, இருநூறு கிலோமீட்டர் கிட்ட மாதிரி. இப்ப நம்மளை சுத்தா மையம் கொண்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியல். திறந்து பாரு, நம்மளை திட்டுவான், வாழ்த்துவான், இவனை ஒழிக்கணுமா? ஏதோ நான் ஐம்பது ஆண்டு ஆண்டு நாட்டை அஞ்சாறு பொண்டாட்டி வச்சு இருபது வப்பாட்டி வச்சு எல்லாருக்கும் சொத்து சேர்த்து பங்களா கட்டி அங்க எங்க அப்பன் பேரு, இங்க என் தாத்தன் பேரு, இங்க வப்பாட்டி பேரு, பொண்டாட்டி பேரு எல்லாம் வச்சுட்டு மாட்டேன். பாரதி பையன், நானே பிச்சைக்கார பையன். எனக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு சொத்து எழுதி வச்சிருக்கான். ஈசிஆர்ல ரெண்டு பங்களா, அங்க ஒரு ஐநூறு ஏக்கர், இங்க ஒரு இது, அது இது. டேய், சொத்து பட்டியல வெளியிட்ட பரதேசிக்கு பிறந்த பரதேசி பையனை அந்த பட்டாவை வெளியிடா. சொத்து பட்டா வெளியிடா, பத்திரத்தை வெளியிடு, வாங்கிக்கிறேன், போய் வாங்கிக்கிறேன். பட்டியலை வெளியிட்டுல பத்திரத்தை வாங்கி விடு. ஃப்ராடு நாய், டோட்டலி ஃப்ராடு. போய் வாயை திறந்தா போய். அயோக்கிய பேர். எனக்கு தாண்டா எல்லா அறிஞரும் சிந்திச்சு எழுதி வச்சிருக்கேன். அவன் சொல்றான் சாக்ரடீஸ், உன்னோட வாதத்தில் தர்க்கத்தில் தோற்பவன் அவதூற கையில் எடுத்துருவான்டா. சீமானை பத்தி தெரியாதா? உலக நாடுகள் இருந்து கோடி கோடியா முன்னாடி உட்கார்ந்துருக்க ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் கட்சி பிள்ளைங்க திரிந்து கவர்ல ஓட்டு கொடுக்குறான். இதாண்டா காசு. பரதேசி பரதேசி. இதை வச்சுதான் நாங்க மண்டபம் முடிச்சு சோறு தின்னுட்டு கிடக்குறோம். பைத்தியக்காரன் கோடி கோடியா வந்து புடுங்குறது கடை சட்டை வச்சிருக்கா, இடி வச்சிருக்கா, இன்கம் டாக்ஸ் ரைடு வச்சிருக்கா. ஏன் என் வீட்டுக்கு ஒரு தடவை ஈடியை போட? எல்லாருக்கும் இடி போட்டா இன்கம் டாக்ஸ் ஏன் எங்களுக்கு மட்டும் இருக்கிறா? என்னைய போட்ட? ஏன்னா உனக்கு தெரியும் அவனுக்கு இடி ஒர்க் அவுட் ஆகுது, இன்கம் டாக்ஸும் ஒர்க் அவுட் ஆகாது.
என்னைய அது என்னைய போடுறது எனக்கு இல்ல, என்னை நம்பி வர்ற பிள்ளைகளை அச்சுறுத்துவது. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு ரைடு வந்துடும். ஏய் உன்னால் நம்ப முடியாத பாரு, எனக்கு தெரிஞ்சு நெருக்கமா என் அலைபேசியில் இருக்கிற எல்லாருக்கும் எடுத்து பேசிட்டா சீமானோட தொடர்பு போகாது. எவன் எனக்கு தேர்தல் நேரத்துல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுப்பானோ அவனுக்கெல்லாம் பேசி உதவிடாதீங்க, விட்டு போயிருவேன். என்ன விட்டு போயிருவேன். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நின்ற அவை. எங்க தாத்தன் பசியோடு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் பாடம் மண்டையில ஏறுமா? ஒருவேளை சோறாவது போட்டு பிள்ளைகளை படிக்க வச்சிருவான். அந்த நேரத்து சுந்தர வடிவேலு காசு இல்லையா ஐயா, என்ன பண்ணலாம்? கல்வி அமைச்சர் ஐயா சி சுப்பிரமணியம் காசு இல்லை, இருக்கிற வரை போடுவோம்ன்றேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நான் மடி ஏந்தி ஊர் ஊரா போய் என் மக்கள்கிட்ட பிச்சை எடுத்துட்டு வரேன். பிச்சை எடுத்தாலும் என் மக்களை படிக்க வச்சிருவோம். நம்ம பிள்ளைகளை அவன் வளர்ந்து வந்து நாட்டை காப்பாத்திடுவாங்க. நல்லா காப்பாத்துறான். இப்போ அவர்கள் பிரச்சனையை தவிர ஆசிரியர் பெருமக்கள், மருத்துவ பெருமக்கள், கற்றறிந்த சான்றோர்கள், அவர்கள் ஊதிய உயர்வு அவர்கள் பிரச்சனையை தவிர ஒரு பொது பிரச்சனைக்கு நிக்கிறது இல்லை, நிக்க முடியறது இல்லை. ஏன்னா நாடு ஒரு கவலைப்பட்ட நாடு. ஆனால் அவர்கள் எல்லா பிரச்சனைக்கும் நம்ம போய் நிக்க வேண்டியிருக்கேன். நம்ம கவுத்து விட்ட மாடு, நமக்கு ஒண்ணும் கிடையாது, எவன் வந்தாலும் குத்த வேண்டியதுதான். அன்னைக்கெல்லாம் காணொலியில பாக்குறேன், ஒரு காட்டு எருமை, ஒரு புலி வந்து அப்படி அடிக்க வந்தாரு, ஒரே குத்து தூக்கி வீசுது, போய் அங்க போய் வந்து நங்கன் டங்குன்னு வந்துட்டாரு. அது மாதிரி தூக்கி வீசிட்டு போக வேண்டியது, நமக்கு ஒண்ணும் கிடையாது ராஜா. நான் சொல்றேன், எங்க ஊர்ல கோயிலுக்கு ஒரு காளையை நேர்ந்து விடுவாங்க, ஐயனார் கோயிலுக்கு. எந்த நிலத்துல மேய்ஞ்சாலும் விரட்ட மாட்டாங்க, எந்த நேரமும் சுத்தி திரிவார் அவர் வீட்டுக்கு. அது மாதிரி எங்க ஆத்தால பொண்ணு இந்த இந்த தமிழ் இனம் இந்த இனம் இருக்கு, இந்த மக்களுக்கு நேர்ந்து விட்டுருக்காங்க என்னைய. எதை பத்தியும் சொல்லிடு. ஏன் ஜெயிலுக்கு போனேன்? என் மனைவி கேட்க போறாள், எங்க அம்மா கேட்க மாட்டாங்க. ஒரு தடவைலாம் என்னை கைது பண்ண தெரிஞ்சு என் பொண்டாட்டி தான் வேகமா பெட்டிகளை எல்லாம் எடுத்து வச்சான். இந்த இதை எடுத்து வச்சுக்க, அதை எடுத்து வச்சுக்க, அதை எடுத்து வச்சுக்க. ஏமா இந்த இதெல்லாம் வச்சாங்கன்னா எடுத்துட்டு வருவாங்கம்மா, அதை வைக்காத, இதை வைக்காத, கத்தரிலாம் வைக்காத, குத்தி பிரிவு நினைப்பாங்க, அதை எடுத்துரு. அப்புறம் என்னங்க பண்றது? அது கே அங்கே பார்த்துக்கிறீங்களே, இது இது வைப்போம். அதிகமாக ட்ராக் சுட்டு ஷூ மட்டும் வச்சுட்டு ஒன்றும் தேவையில்லை. சரி ஓகே போயிட்டோம். கடைசியா பத்திரம், அதுதான் நான் தான் பத்திரம் தானே. எங்க அம்மா முதல் தடவை ரெண்டு தடவை கருணாநிதி உள்ள உள்ள போட்டு பார்த்தாரு. மூணாவது தடவை அம்மா போயிட்டு வா, போயிட்டு வாயா மகராசனா போயிட்டு வா போயிட்டு வா. அப்புறம் லந்து அவங்க காங்கிரஸ்ல உங்க ஐயா தானே, உங்க ஐயா தானப்பா போயிட்டு வா. யாரு கருணாநிதி எங்க ஐயாவா? அப்ப நான் ரெட்டாலைக்கு ஓட்டு கேட்கும் போது எங்க அம்மா, நாங்க காங்கிரஸ் பரம்பரை பரம்பரையா எங்க அம்மா எங்க குடும்பத்துல காங்கிரஸ், நான் தான் உதயசூரியனுக்கு முத முத எங்க வீட்டுல ஓட்டு போட்டேன் காங்கிரஸ். நான் ரெட்டாலை கேட்கும் போது என்னம்மா பண்ணீங்க? அழுதுகிட்டே ரெட்டாலையில போட்டேன். என்ன நாங்க அந்த காலத்துல இருந்து கை சின்னத்துக்கு போட்டு பழகிட்டு இந்த சிதம்பரத்துக்கு போடுற ஓட்டை குப்பையில கூட போட்டு போகலாம். ஐயோ.
ஏத்துவோம் ஒரு நாள் இந்த வண்டியில நிறைய ஏத்துவோம் ஏத்துவோம் ஏத்துவோம். சரி, நேரம் ஆயிடுச்சு. செல்வம் சொல்றாரு, ரொம்ப நேரம் பேசி. ஏன்னா நீங்க எனக்கு நேரமே கொடுக்க மாட்டீங்க. ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு எட்டு மணிக்கு முடிக்கணும்னு ஒரு ஒரு இது பண்ணோம். எட்டுக்கு கொடுப்பாங்கன்னா எட்டரை கொடுக்குறாங்க. அப்புறம் அரை மணி நேரத்துல எப்படி இறங்க முடியும்? என்ன எங்க ஐயாவா அப்படி பேசிட்டே பேசிட்டேன். ஏப்பா என் தங்கச்சி கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு இடத்துல நாங்க தோக்கடிச்சோங்கிறீங்க, மீதி இடத்துல இப்ப யாரால தோற்றீங்க? யாரால தோற்றீங்க? நாங்க யாரையும் தோக்கடிக்க இல்லை, நாங்க ஜெயிக்கிறதுக்கு தான் நின்னோம். எங்க கோட்பாடு அதுதான். எங்க ஐயா அன்புமணி, எங்க ஐயா மருத்துவர் மேல எவ்வளவு அன்பும் பாசம் மதிப்பு வச்சிருப்பாரோ அதை அதான் அதே அளவுக்கு அதை விட சற்று கூடுதலா கூட நான் எங்க ஐயா மேல அன்பும் பாசமும் வச்சிருக்கேன். அதனால நாங்க வந்து கட்சியை ஆரம்பிச்சது என் இன சொந்தங்கள், என் அன்பு உடன்பிறந்தார் புரிஞ்சுக்கணும். பெரியாரை எதிர்க்கவோ, பாமக விடுதலை சிறுத்தைகள் மதிமுகவை எதிர்க்கவோ சத்தியமா இல்லை. நாங்கள் வந்தது எங்கள் மொழி மீட்சிக்கு, இன எழுச்சிக்கு, இன பாதுகாப்புக்கு, வள பாதுகாப்புக்கு, நில பாதுகாப்புக்கு. என் இனத்தை கொன்றொழித்த கொடிய பாதகர்களை இந்த நிலத்தில் அழித்து வீழ்த்தி அவ்வளவுதான் வீழ்ந்தது தமிழினம் என்று இருக்கிற வரலாற்று பதிவில் இல்லை. மான உணவும் இன உணர்வும் கொண்டு எழுந்து வென்றது தமிழ் பேரினம் என்ற வரலாற்று பதிவு வர வேண்டும் என்பதற்காக களத்தில் நிற்கிறோம். இதெல்லாம் இல்லை. என் இன சொந்தங்களில் மீனவ ரத்தங்களை எண்ணூத்தி ஐம்பது பேரை சுட்டுக் கொண்ட சிங்களன் எனக்கு பதில் சொல்லிட்டு போகணும். அதுக்காக உங்களை எதிர்க்க நான் இல்லை. எங்கள் கோட்பாடு திராவிட மொழிகள் அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க, இந்தி ஒழிக, சமஸ்கிருதம் ஒழிக, அதல்ல, தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க. இதான் எங்க முழக்கம். அவன் தாய்மொழியை நான் ஏன் ஒழிய சொல்லணும்? என் தாய்மொழியை நான் வளர்க்கணும், பாதுகாக்கணும், அதை வெல்ல வைக்கணும், வாழ வைக்கணும். இதுதான் என் கோட்பாடு. அதுதான், அதுக்கு தான் நான் பாடுபடுறமே ஒழிய, நல்லா புரிஞ்சுக்கிறது. உங்களை தோக்கடிப்பதல்ல, அதற்காக நாங்கள் யாரையும் தோக்கடிக்க களத்தில் இல்லை. தோற்று போன தமிழ் பேரினத்தை வெல்ல வைக்கிறதுக்கு களத்திலே தமிழ் தேசிய பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்கிற உணர்விலே நிற்கிறோம். இப்பவும் சொல்றேன், என் தங்கச்சியை நீ வன்னியர் படையாச்சி என்று பார்த்தால் போடாத, போடாத.
போடாத. அது.
அவ மான தமிழிச்சி, தமிழ் பேரினத்தின் மகள், தூய தமிழ் மகள், பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளை, சீமான் என்கிற மகனினுடைய தங்கை என்பதை நீங்க நம்பினால் வாக்கு செலுத்துங்க. இல்லைன்னா உங்க ஓட்டை நீங்களே வச்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.